18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, யாரா இருந்தாலும் இந்த கருப்பசாமியின் உருவத்தை தரிசிக்கும் போது என்னுடைய முகத்தையும் என்னுடைய உடல் பராக்கிரமத்தையும் பலத்தையும் என்னுடைய ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய அறிவாலையும் என்னுடைய முகத்தையும் மட்டும்தான் உத்து பார்ப்பாங்களே தவிர யாரும் என்னுடைய கால்களை அவ்வளவு சுலபமாக பார்ப்பது கிடையாது. தரிசனம் செய்யறதுக்கும் தொட்டு வணங்குவதற்கும் மட்டுமே என்னுடைய கால்களை பார்க்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு இப்போது எல்லா அருளாசிகளையும் வழங்கும் விதத்தில் தான் என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன். இந்த கருப்பசாமியின் பாதம் தொட்ட உன் வாழ்க்கை நிச்சயம் பிரதிபலிக்க கூடியதாகவும் மிக பிரகாசிக்க கூடியதாகவும் இருக்க போது. என்ன பிரதிபலிக்கும்னு யோசிக்கிறியா? வெற்றியையும் சந்தோஷத்தையும் இதுவரைக்கும் நீ உன் வாழ்க்கையில பார்க்காத மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகுது. இனிமே நீ எதை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் கூட நான் இருக்கிற வரைக்கும் எதுவுமே உன்னை தீண்ட விடமாட்டேன் என் செல்வமே. நல்லது எல்லாமே உன்னை நெருங்கி வருமே தவிர எந்த கெட்ட விஷயமும் கெட்ட மனிதர்களும் உன்னை நெருங்கக்கூட முடியாது. இந்த கருப்பசாமியின் உயிருக்கு உயிரான குழந்தை அல்லவா நீ? நீதான் என் உலகம்னு நான் உன்னை நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உன்னை ரொம்ப சாதாரணமாக அலட்சியப்படுத்தக்கூடிய மனிதர்கள் உன் முதுகில் குத்தி உன்னை காயப்படுத்தினாலும் அதை நினச்சி நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா யார் என்ன செஞ்சாலும் அதற்குரிய கர்ம பலனை அவங்க அனுபவிப்பாங்க. அந்த வகையில் உனக்கு எதிராக வேலை செஞ்சவங்கெல்லாம் அதற்குரிய பலனை அனுபவிப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நீ போர்க்களத்தில் புறமுதுகை காட்டவில்லை, அவங்க வேணும்னே புறமுதுகு காட்டும் விதத்தை போல உனக்கு பின்னால இருந்து வேலை செஞ்சு உன்னை கீழே தள்ளி விட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீ கோழையாக மாறமாட்டாய் தானே? நீ என்னுடைய பக்தியும் வீரமும் கொண்ட என் செல்ல பிள்ளை. அதனால தான் நான் உனக்காக அருள் செய்வதற்காகவும் ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்காகவும் என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்தியினால என் மனசு குளிர்ந்து போனதால தான் இப்போது கூட நீ என்கிட்ட கேட்ட வரத்தை உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன் என் செல்வமே. வாழ்க்கையில கீழே விழுகாமலே இருப்பது வெற்றி கிடையாது. விழுந்தாலும் மறுபடியும் தன்னம்பிக்கையோட எழுந்து நிற்பதுதான் வெற்றி. இந்த கருப்பசாமியின் கைகளை பிடிச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே உன்னால செய்ய முடியும்னு நம்பு. ஒன்றை செய்ய முடியும்னு நீ முழுசா நம்பும்போது தானே உன் மனசு அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டுபிடிக்கும்.
ஒரு காரியத்துல நீ வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் அந்த காரியத்தை முடிக்கும் வழிகளையும் உனக்கு காட்டுது. இந்த கருப்பசாமிய நீ முழுசா நம்புனீனா என்னென்ன நல்லதெல்லாம் நடக்குங்கிறத உன்னால உணர முடியும். நோய் நொடி இல்லாம நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சீனா இந்த கருப்பசாமியின் விபூதிய நெத்தியில வச்சுக்கோ என் செல்வமே. நீ சரியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கன்றத உனக்கு நிரூபிக்கும் விதமாக தான் உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்துறதுக்கு தயாராக நான் உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த உலகத்திலேயே விலை மதிப்பு மிக்க பொக்கிஷம்னா அது நீ சேர்த்து வைக்கிற பொண்ணோ பொருளோ கிடையாது. எந்த சூழலிலும் உன் கூடவே கை கோத்துக்கிட்டு உனக்கு துணையாகவே யாருக்கிட்டையும் உன்னை விட்டு கொடுக்காம உனக்கு ஆதரவா உனக்கு பிடிச்சதையெல்லாம் செய்யக்கூடிய அந்த உண்மையான உறவுதான் உனக்கு துணையாக இருக்க முடியும். இந்த கருப்பசாமியின் பாதம் தொட்ட இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கை செழிப்பாக மாறும். ஆனந்தமும் அமைதியும் நிறைஞ்ச மகிழ்ச்சியும் உனக்கு உண்டாகும்படி நான் எல்லா நல்லதையும் செஞ்சிடுறேன் என் செல்வமே. யாரையும் ஏமாத்தும் எண்ணத்தோடு நீ இருக்காத. உறவாக இருந்தாலும் சரி, நட்பு கொண்ட மனிதனாக இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் உண்மையா பழகு. உண்மையும் நேர்மையும் தானே காலத்தால் அழியாத சொத்துக்கள். உண்மையும் நேர்மையும் உன் பக்கம் இருக்கும்போது இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். இந்த கருப்பசாமியை துணையா நினைச்சவங்க வாழ்க்கையில கடன் சுமையே இல்லாத அளவுக்கு எல்லா நல்லதையும் நான் செஞ்சு தரேன். நீ என்னை தேடி என் கோயிலுக்கு வர முடியாத சூழலிலும் உன்னை தேடி நான் வருவேன் என் செல்வமே. நீ வாடி நிற்கும் நேரங்களெல்லாம் நான் ஏதாவது ஒருவர் ரூபமாக வந்து உனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போதும் அப்படிதான் உனக்கு வழிகாட்ட வந்திருக்கேன். எதை பற்றியும் எந்த கவலையும் படாம உன் லட்சியத்தை நோக்கி மட்டும் முன்னேறிப்போ. உன்னுடைய லட்சியம் நிச்சயமாக நிறைவேறும். இதுவரைக்கும் உன் கையில வந்து சேராத வெற்றியெல்லாம் இப்பொழுது தானாக வந்து சேரும். நான் உன் கூடவே இருக்கேன்ற எண்ணம் எப்போதுமே உனக்குள்ள இருக்கட்டும் என் செல்வமே. நீ முயற்சி செய்கிற ஒவ்வொரு நாளும் உனக்கான வெற்றியை கொடுப்பதற்காக தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சும்மா நான் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சேன், தோல்வியே கிடைச்சிருச்சுன்னு சொல்றதை விட முயற்சி செய்யாமலே இருப்பது தான் மோசமானது. நிச்சயமா நீ கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி செஞ்சினா எல்லா முயற்சிகளுக்கும் முழு பலனாக நீ நினைச்ச விஷயத்த வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன். எப்பவுமே ஒருத்தர்கிட்ட நீ பேசாம இருக்கும்போது உனக்கு நிம்மதி அது கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு யாருக்காவது உன் கூட பேசாம இருந்தா அவங்க நிம்மதியாக இருக்காங்கன்னு சொன்னாலும் சரி, அப்படிப்பட்ட நிம்மதியை பரிசளிக்கும் விதமாக நீ அவங்க கூட பேசாமலே இருந்து விடலாம் அல்லவா?
உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சோதனைகளும் உன் மன வேதனைகளும் இன்றோட உன்னை விட்டு மறைய போகுது. உன் எதிர்கால வாழ்க்கைய நீ எதிர்பார்த்தது போலவே அமைச்சுத்தர தயாராக தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. நீ முயற்சி செஞ்சினா நீ நினைச்சது போலவே உன் வாழ்க்கையை அமைச்சுக்க முடியும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை இந்த கருப்பசாமி நான் உனக்கு தர்றேன். நீ கலங்கமற்ற மனசோட எல்லாத்தையும் எதிர்கொள்ளும் தைரியத்தோட வாழ்க்கையை வாழ கத்துக்கோ. உன்னை சுற்றி இருக்கிறவங்கள நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு உனக்கு தெரிஞ்சிடுச்சு தானே? உன் மகிழ்ச்சியில உன் கூடவே இருந்து சந்தோஷப்பட்டவங்கெல்லாம் நீ துன்பப்படும் போது எங்க போனாங்கன்னு யோசிச்சு பாரு. தேவை இருக்கிற வரைக்கும் உன் கூடவே இருந்து எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சவங்க, அவங்க தேவைக்காக உன்னை பயன்படுத்திக்கிட்டவங்க இப்போது உன்னை நிராகரிப்பு செய்துவிட்டு உன்னை விட்டு விலகி போனாங்கன்னா அதை நினச்சி நீ வருந்தாதே. இனிமே அப்படி ஒரு துன்பமும் கெட்ட மனிதர்களும் உன் வாழ்க்கையில உன்னை பின்தொடர்ந்து வராம நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. சந்தோஷத்தை மட்டுமே கொண்டாடக்கூடிய மனிதர்கள் நீ சந்தோஷமா இருக்கும்போது உன் கூட இருப்பாங்க. ஆனா நீ துக்கத்துல இருக்கும்போது துக்கத்தை அவர்கிட்ட சொன்னாலே அடுத்த நிமிஷமே காணாம போயிடுவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களின் பந்தமும் நட்பும் உனக்கு தேவையில்லைன்னு விட்டு விலகி நில்லு. துன்பத்திலிருந்து உன்னை காப்பாற்றக்கூடிய சக்தி படைச்ச இந்த கருப்பசாமி ஒருபோதுமே உன்னை துயரத்தில் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நீ என்கிட்ட வர்றதுக்கு, என் ஆலயம் தேடி வர்றதுக்கு உனக்கு சில தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு முறையும் நீ என்னை பார்க்கணும்னு திட்டம் போட்டாலும் ஏதாவது ஒரு தடங்கல் வந்து நீ என்னை நோக்கி வர முடியாம செய்கிறது தானே. கவலைப்படாத, சீக்கிரமே எல்லாமே சரியாகி நீ என்னை நோக்கி வருவ. நானும் கண்குளிர உனக்கு காட்சி கொடுத்து நீ கேட்ட வரங்களை எல்லாம் உன் கைகளில் அள்ளி தருவேன் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை மட்டுமே பார்த்து மனம் ததும்பி வெதும்பி அழுதுகிட்டே இருந்த. உனக்கு நெருங்கின சொந்தமான உறவுகளே உன்னை ஒதுக்கி வச்சுட்டு அவங்க சந்தோஷமா வாழ்றதை பார்த்து நீ மனசு கஷ்டப்பட்டதெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ நான் சொல்றதை மட்டும் கவனமாக கேளு. அடுத்த நிலைமைக்கு போக முடியாம இதே நிலைமையிலேயே தினமும் கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு நீ திண்டாடுறதையும் வருத்தப்படுறதையும் என்னால பார்க்க முடியல. ஒரு உறவு உன்னை நிராகரிச்சுட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நீ அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகுவதையும் என்னால் பார்க்க பொறுக்க முடியவில்லை என் செல்வமே.
முதல்ல உன் மனசை தேத்திக்கிட்டு தைரியமாக எழுந்து நில்லு. நீ செய்ய நினைக்கிற காரியத்தை எல்லாம் உனக்கு துணையாக நான் இருந்து செஞ்சு முடிக்கிறேன். நீ வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு எல்லா வகையிலும் இந்த கருப்பசாமி துணையாக இருப்பேன். நீ எப்படி வாழணும்னு ஆசைப்பட்டியோ அப்படி நான் உன்னை வாழ வைக்கிறேன் என் செல்வமே. என்னடா இது வாழ்க்கை, ஒரே சோதனையா இருக்கேன்னு நினைக்காம இதை எப்படி கடந்து போறதுன்னு யோசனை செய். இது வரைக்கும் உன்னுடைய எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் சோதனைகள்ல இருந்தும் உன்னை எப்படி மீட்டெடுத்தேனோ அதே போல இந்த முறையும் என்னையே நம்பி வாழ்ந்து வரும் உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். இந்த கஷ்டகாலத்தை கடந்து நீ இஷ்டகாலத்தில் உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழும்படி நான் உனக்கு துணை நிற்பேன் என் செல்வமே. மற்றவங்கெல்லாம் சந்தோஷமா நிம்மதியாக கொண்டாட்டமோடு வாழும்போது உன் வாழ்க்கையை மட்டும் நான் பரிதவிக்க விட்டுடுவேனா என்ன? இதோ உனக்கான காலத்தை நான் உருவாக்கிட்டேன். இனிமே நீ நினச்சதெல்லாம் சந்தோஷமாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது. எதை நினச்சிக்கிட்டே நல்லது நடக்கணும்னு காத்திருந்தியோ அந்த நல்லதை நானே உனக்கு நடத்தி தர்றேன். மனக்குழப்பம் இல்லாமல் அமைதியாக இருக்கப்பார் என் செல்வமே. எந்த விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காம நீ பொறுமையாக இருந்தாலே உனக்கான நல்ல வழியை இந்த கருப்பசாமி காப்பாற்றுவேன், காட்டுவேன். இப்போது கூட எல்லா வகையிலும் உன்னை ஆசீர்வதிச்சு நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுக்கத்தான் வந்தேன்.